ராக்கெட் புதூர் ஆரைக்குளம். இதோடு செகண்ட் ரவுண்ட் முடிகிறது.
ஓவரா உணர்ச்சி வசப்படக்கூடாது.
செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம் இதோடு செகண்ட் ரவுண்ட் முடிகிறது.
போட்டியா லைன் ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
செவன் ராக்கெட் அதோட முடியும்.
லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு பாரு, இப்போ பாரு.
ஆ டாஸ் டாஸ் வின் பை
வேலைக்கெல்லாம் இவன் இவன் கபடி
என்ன ஓடகரையில பிள்ளை குளத்துல ஆண்டு தோத்த பேர் இறங்கிருக்கீங்களா?
யாரு? அது யாரு?
Zero zero two zero two நீங்களே போயிருங்க, அவங்க சொல்ல விட்டு நீங்களே வெளியே போயிருங்க.
போயிருங்கப்பா, வெளியில போயிருங்க. ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. டாஸ் வின் யாரு? டாஸ் வின் யாரு? டாஸ் ஓடகர் டாஸ்.
குரூப்ல பாரு தமிழ்.
ஆ தம்பி உட்காருங்க.
என்ன ஓடகரை கேப்டனையும் உலகங்குளம் கேப்டனையும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசி தான் உங்களுக்கு வச்சிருக்கு. இல்ல நீங்க கொண்டாந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வெளியில வாங்க, அடுத்த மேட்ச் முடிச்சுட்டு தான் நாங்க. என்ன ரெண்டு பேரும் வெளியில வாங்க,
இல்ல என்ன பிரவீன்?
டைம் ஆயிட்டு சர்ச்சில் பாட்டு போட்டாச்சு.
லைன் நம்பர் இருக்கிறாங்க. ஆ
அடுத்த team seven rocket Pudur Araikulam ரெடியா இருங்க.
லைன் umpire
Seven rocket Pudur Araikulam.
Seven rocket Pudur Araikulam. இரண்டு அணிகளும் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி தான் கேட்டுக்கொள்கிறோம்.
Regan Benjamin எங்க இருந்தாலும் இங்க வரோம். Regan Benjamin.
Ulagankulam.
Ulagankulam ஒரு வெற்றி புள்ளி.
தொட்ட மாதிரி இல்லையே. என்னது? ராவ் ராவ் ராபு சத்தம் விடாம இருக்க சொல்லு.
Time out Odakkarai.
Time out for Odakkarai.
அடுத்து செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம். இரண்டு அணிகளும் விரைவாக வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உட்கார சஜோ
அலன் நீங்க வேணாம்னு சொல்லி விடுங்க. அலன், அலன் வாமா. அலன், அலன்
தூக்காதீங்க.
ஆ விட்டுருங்க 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 விட்டுருங்க.
மாதம்
தூக்கி விடுங்க, பிளேயரை தூக்கி விடுங்க. ஆ பாயிண்ட் சொல்லுப்பா. ஓட ஓடகரை நாலு, உலகன்குளம் ஒன்று. ஓடகரை நான்கு,
ஜெர்சி நம்பர் செவன் மோதிரத்தை கழட்டிக்கமா.
உலகன்குளம் ஒன்று.
உலகன்குளம்.
ஓடகரை நான்கு வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்து ஆடும் உலகங்குளம் இரண்டு.
அதான் Super super.
வந்துடல.
Two plus two four point.
Raju அவசரப்படாத.
Odakkarai பத்து வெற்றி புள்ளியும் ஓடகரை பத்து வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்து ஆடிய உலகங்குளம் மூன்று வெற்றி புள்ளிகள்.
மூன்று புள்ளி.
வீகன் பென்யமீன் எங்க இருந்தாலும் ஆடுகளத்துக்கு வரவும். வீகன் பென்யமீன், வீகன் பென்யமீன் ஆகாஷ் எங்க இருந்தாலும் ஆடுகளத்துக்கு வரவும்.
போறோம் முச்சாலும் முழிக்காம இருக்காச்சு.
அடுத்து செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம். ஓடக்கரை பதினோரு புள்ளிகளும் உலகன்குளம் மூன்று புள்ளிகளும். மெதுவா மெதுவா தம்பி,
மெதுவா மெதுவா பிளேயரை கையில வைங்க, பிளேயரை கையில வைங்க.
அப்படியே தூக்கிடுங்க, அப்படி தள்ளி விடக்கூடாது.
ஏய் பிரவீன், அடி அடிக்கணும்னு சொல்லி கையில வைக்கணும்.
ஓடக்கரை பனிரெண்டு புள்ளிகளும் உலகன்குளம் மூன்று புள்ளிகள்.
டைமோ
ரைட்.
சைட்
பன்னெண்டு நம்ம டீம் தான் பண்ணாங்க.
இதுவரை ஆடின ஆட்டத்தில் ஓடக்கரை பனிரெண்டு புள்ளிகளும் உலகன்குளம் மூன்று புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம். உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆரைக்குளம் புதூர், ஆரைக்குளம் புதூர், ஆரைக்குளம் புதூர்.
ஆகாஷ்
கெவின் கெவின்
உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாரு? கெவின் உனக்கு கொடுத்த பாக்கியராஜ். ஏழு இருல ஏழு கையில வைங்க.
தூக்கி அடிக்கக்கூடாது. ஈச் ஒன், ஈச் ஒன் தூக்கி கொடு, தூக்கி கொடுங்க. ஹலோ,
ஸ்மோக் என்னடா வேணுமா?
ஆகாஷ் ஆகாஷ் மெடிக்கெட் ஓடியா. ஆகாஷ் ஆகாஷ் ஓடியா மெடிக்கெட்டு. ஆகாஷ்
அவர் மெடிக்கிறதுக்கு என்னத்தெல்லாம் எடுத்து போறாரு
மெடிக்கல் டீம் டக்குனு போங்க.
தண்ணி விடு அருண், தண்ணி விடு.
பீச்சா ஹலோ
தேவையில்லாம பேசி விடுவா சரியா? விளையாட்டு பார்க்க வந்தா விளையாட்டு பார்த்துட்டு இருக்கணும், சத்தம் போடாம இருக்கணும்.
அது நீ அமைதியா இரு. அது நீ அமைதியா இரு.
Hello brothers ready start. இதுவரை ஆடின ஆட்டத்தில் ஓடகரை பதிமூன்று புள்ளிகளும் Ulagankulam நான்கு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம் ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்ட தேர்ட் ரைட்.
Third raid.
ஓடக்கரைக்கு தேர்ட் ரைட். லாஸ்ட் மூன்று நிமிடங்கள் மட்டும். லாஸ்ட் மூன்று நிமிடங்கள்.
Last three minutes of play.
என்ன காட்டுற ரியாக்ஷன்
ஓடக்கரை பதினாலு புள்ளிகள், Ulagankulam நான்கு புள்ளிகள்.
ஏன்னு நான் வந்து இதுக்கு தானே வந்தேன், விளையாடறதுக்கு தான் வந்தாவ.
Two point Ulagankulam.
அது சொல்ல வேண்டியதானே நீ? அதே
Ulagankulam ஆறு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் ஓடகரை பதினாலு வெற்றி புள்ளிகள்.
இதுவரை ஆடின ஆட்டத்தில் ஓடக்கரை பதினான்கு புள்ளிகள், Ulagankulam ஏழு.
தள்ளிடவே.
Raider out. Odakkarai ஒரு பாயிண்ட். இரண்டு நிமிடங்கள் மட்டும்.
லாஸ்ட்
கடைசி இரண்டு நிமிடம்.
அடுத்து செவன் ராக்கெட் அணி புதூர் ஆரைக்குளம் அணி உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தாமதம் இல்லாமல் உடனடியாக
நடக்க இருக்காங்க.
ரெண்டு பாயிண்ட் டூ பாயிண்ட் உலகங்குளம் அணி டூ பாயிண்ட். லாஸ்ட் ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
உலகங்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் ஓடகரை பதினைந்து வெற்றி புள்ளிகள்.
வீடியோ வர மாட்டாங்களோ?
புதூர் ஆரைக்குளம் உடனே வாங்க. கடைசி ரைடு ஓடிட்டு இருக்கு, வாங்க. Time out, time out Odakkarai. யாரு?
Time out for Odakkarai.
இல்ல இல்ல இல்ல
ஏழு பிரவீன், ஒருத்தர் தொட்டு விட்டா அதுக்கப்புறம் டைமை கிடைக்கிறதுக்கு அடுத்த ரைடு
ஆரைக்குளம்.
உலகம்
தொட்டு விட்டா மேட்ச் முடிஞ்சிடும்.
ஆரைக்குளம் புதூர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பதினஞ்சு ஒன்பது மாசம் தொட்டா சோழி முடிஞ்சு. இல்ல இல்ல தொட்டக்கு அப்புறம் தான், தொட்டக்கு அப்புறம் தான் அவசரப்படுறாங்க.
இல்ல என்னாச்சு?
ஆகாஷ் ஆகாஷ் எங்க போறிய?
ஆ ஸ்கோர் காட்டு. ஓடகரை அணியினர் பதினைந்து,
ஜபர்தஸ்த் ஸ்கோர சொல்லுப்பா. ஏய்
ஓடகரை அணியினர் பதினைந்து.
Third raid, third raid.
Third right third right
Odakkarai பதினைந்து வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் உலகங்குளம் பதினோரு வெற்றி புள்ளிகள்.
பதினொன்று பதினைந்து. அடுத்த டீம் புதூர் ஆரைக்குளம்.
புதூர் ஆலைக்குளம் எங்க இருந்தாலும் உடனடியாக
புதூர் ஆரைக்குளம், புதூர் ஆரைக்குளம்
புதூர் ஆலைக்குளம்
மூன்று புள்ளிகள், மூன்று புள்ளிகள்.
புதூர் ஆரைக்குளம்
ஓடகரை வெற்றி பெற்றதாக.
ஓடகரை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். புதூர் ஆரைக்குளம் எங்க இருந்தாலும் மைதானத்தில் மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
புதூர் ஆரைக்குளம் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். புதூர்
செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம் உடனடியாக ஆடுகளத்துக்கு வாங்க. செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம்.
அது பிரவீன், நீ எங்கேயா போயிட்டு வாழ, உங்க அப்பா வந்துட்டாங்க.
புதூர்.
ஆலன்.